என் அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாருக்கும் மனசுல ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த ஆள் ரொம்ப குண்டு குண்டுன்னு இருக்கிறாரு, கொழு கொழுன்னு இருக்கிறாரு, ஹெல்த்தியா இருக்கிறாரு. இந்த மனுஷன் ஃபிட்டா நல்ல ஸ்லிம்மா இருந்தாரு, இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இந்த ஆள் பாக்கெட் பாக்கெட்டா சிகரெட் ஊதுறாரு. இந்த ஆளுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லாம இருக்கிறாரு. கெட்ட பழக்கம் இல்லாத ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இவருக்கு நல்லா இருக்கிறாரு. இந்த ஆளு நல்ல பிசிக்கலி ஆக்டிவா இருக்காரு, ஜிம்முக்கெல்லாம் போற, ஜிம்முல வச்சே ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இந்த ஆள் தூங்கி தூங்கி இருக்காரு, இவர் நல்லா இருக்கிறாரு. அப்ப யாருக்கு ஹார்ட் அட்டாக் வரும், யாருக்கு வராது, யாருக்கு ஸ்ட்ரோக் வரும், யாரு ஸ்ட்ரோக் வராது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. இதுக்கான ஒரு அந்த ரகசியத்துக்கான விடை இப்ப தெரிஞ்சிருக்குது. என்னன்னா சிம்பிளான ஒரு விஷயம். நம்ம நார்மலா கொலஸ்ட்ரால் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இல்லையா? HDL, LDL, VLDL, TGL, நல்ல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால். இதையும் தாண்டி ஒரு கொலஸ்ட்ரால் இருக்குது, லிப்போ புரோட்டீன் ஏ. இது வந்து எல்லாரும் உடம்புல இருக்கு. இந்த அளவை வச்சுதான் இந்த ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியா கம்மியாங்கிறது முடிவாகுது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து உணவு பழக்கங்களாலேயோ இல்ல உங்களுடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டினாலேயோ மாறுறதோ குறைக்கவோ கூட்டவோ செய்ய முடியாது. இது உங்களுக்கு மரபு வழியா நம்ம தாய் தந்தையர் மூலமாக வரக்கூடியது. இதை ஸ்பெசிபிக்கா டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதுக்கு இந்நாள் வரைக்கும் மருந்து இல்லாம இருந்தது. இதுக்கு இப்ப ரீசெண்டா மருந்தும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த லிப்போ புரோட்டீன் ஏ ஸ்பெஷலா டெஸ்ட் பண்ணி பாருங்க. குறிப்பாக ஃபேமிலி ஹிஸ்டரி, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் பிரச்சனை உங்க ஃபேமிலி இருக்குன்னா கண்டிப்பா டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த அளவு 14 மில்லிகிராமுக்கு கீழே இருக்குன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. அதுக்கு மேல இருக்குன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்துருங்க. இந்த நாள் வரைக்கும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லாம இருந்தது. இப்ப அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்துச்சு. உங்க டாக்டர் சொன்னா தெரியும். இன்ஜெக்ஷன் ரிப்பாத்தான் ஒரு இன்ஜெக்ஷன் வந்திருக்குது. அதே மாதிரி அடுத்த ஒரு இன்ஜெக்ஷன் வரப்போகுது. இன்ஜெக்ஷன் இன்க்ளிசிரான் ஒரு இன்ஜெக்ஷன் வரப்போகுது. இதெல்லாம் போட்டீங்கன்னா இது ஒன்னால தான் இந்த லிப்போ புரோட்டீன் ஏ அளவை குறைக்க முடியும். இது நாள் வரைக்கும் இந்த கொலஸ்ட்ரால் மருந்துகள் அட்டோர்வாஸ்டாட்டின், ரோசுவாஸ்டாட்டின் இதுகள்னால இதை குறைக்க முடியாது. உங்க டயட் கண்ட்ரோல்னால மாறாது, எக்ஸசைஸ்னால குறையாது. ஆனா இந்த மருந்துகளால குறைக்க முடியும். ஆனா இந்த மருந்துகள் இப்பதான் லான்ச் ஆனதுனால இது கொஞ்சம் காஸ்ட்லி. ஒரு இன்ஜெக்ஷன் 20,000 ரூபாய். ஒரு மாசத்துக்கு ஒரு இன்ஜெக்ஷன் அதை போட்டுட்டு இந்த லிப்போ புரோட்டீன் லெவல் ஏ அந்த 14 மில்லிகிராம் கீழையும் உங்களுடைய கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு LDL அளவா 55 கீழே வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வராதோங்கிற கேரண்டியோட உங்க வாழலாம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் பரப்புங்க. வசதி வாய்ப்புகள் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த அளவை டெஸ்ட் பண்ணி பார்த்து லிப்போ புரோட்டீன் ஏ, LDL இது ரெண்டையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த நார்மல் லெவல்ல விடையும் ஜாஸ்தியா இருந்தா அதுக்கான இன்ஜெக்ஷன் போட்டுட்டீங்கன்னா நீங்க சேஃபா இருக்கலாம். இந்த ரகசியத்துக்கான விடைய அனைவருக்கும் தெரியுமாறு இதை அதிகம் பகிரவும். நன்றி, வணக்கம்.